உத்தரப்பிரதேசத்திலிருந்து சென்னை வரக்கூடிய விமானம் இன்று காலையில வழக்கம் போல சென்னையில தரையிறங்குது. அந்த விமானத்துல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 2 இளைஞர்கள் இருக்காங்க. சென்னையில வந்து இறங்குறாங்க. இவங்க எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா தொழிலுக்காக வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இல்லை வேலை சம்பந்தமா பிழைப்பு தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. இவங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா விமான நிலையத்திலிருந்து நேரா பழவந்தாங்கல் ரயில் நிலையம் போறாங்க. அங்க ஒரு இருசக்கர வாகனம் ஒண்ணு நிக்குது. அந்த வாகனத்தை சுத்தி வந்து பாக்குறாங்க. பக்கத்துல யாரும் இருக்காங்களா என்ன அப்படிங்கறத பாக்குறாங்க. அதிகாலை நேரம், யாரும் இல்ல. இத பார்த்துட்டு உடனடியா அந்த இருசக்கர வாகனத்தை உடைச்சு எடுக்கிறாங்க. அதுல சாவி இல்ல. ஆனா இவங்க அந்த இருசக்கர வாகனத்தை உடைச்சு அதை எடுத்துட்டு நேரா பெசன்ட் நகர் பீச் போறாங்க. அங்க அவங்க செய்த வேலைதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மிகவும் பரபரப்பா பேசக்கூடிய ஒரு வழக்கா மாறி இருக்கு. அந்த இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க, என்ன வழக்கு இது, காவல்துறையினர் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேரா பெசன்ட் நகர் பீச் போன அந்த இளைஞர்கள் சுற்றி நோட்டமிட்டுட்டே இருக்காங்க. யாரும் இல்லாத, அதாவது ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு ரோட்ல ஒரு லேடி ஒருத்தவங்க நடந்து வராங்க. உடனடியா வேகமா வண்டியிலேயே போய் அவங்களுடைய செயினை பறிச்சிடுறாங்க. 8 சவரன் அவங்க தாலி கொடி போட்டிருக்காங்க. அதை பறிச்சுட்டு உடனடியா அங்கிருந்து போயிடுறாங்க. இதனை தொடர்ந்து உடனடியா இந்த ஒரு லேடி அப்படிங்கிறவங்க காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறையினர் யார் அவங்க அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் போதுதான் இவங்க எந்த ரூட் வழியா போறாங்க அப்படிங்கிறதும் அவங்களுடைய வண்டி எண்ணும் அதுல பதிவாகி இருந்திருக்கு. உடனடியா வண்டி எண்ண மற்ற காவல் கட்டுப்பாட்டு துறைக்கெல்லாம் கொடுத்து எந்த வழியில இந்த வாகனம் போகுது அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாறு துணை கண்காணிப்பாளர் உத்தரவு பிறப்பிக்கிறார். தனிப்படைகள் அமைக்கப்படுது. உடனடியா தேடுதல் வேட்டையில இறங்குறாங்க. இந்த நிலையில சாஸ்திர நகர்ல இருந்து இன்னொரு கால் வருது காவல்துறையினருக்கு. என்ன அப்படின்னா, அதே போல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நடந்து போயிட்டு இருந்த ஒரு பெண்ணுடைய சங்கிலியை 2 நபர்கள் பறிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 வழக்குல இவர்கள் தான் தொடர்புடையவர்கள் அப்படின்றத காவல்துறையினர் உறுதிப்படுத்துறாங்க. உடனடியா மீண்டும் தீவிரமா அவங்கள தேட ஆரம்பிக்கும் போதுதான் இந்த 2 இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல பெசன்ட் நகர்ல ஒரு செயின் பறிப்பு, அதை தொடர்ந்து சாஸ்திரி நகர்ல ஒரு செயின் பறிப்பு, அதை தொடர்ந்து இன்னும் அந்த சுற்று வட்டார பகுதிகளிலே இவங்க கிண்டி போற வழியிலேயே 2க்கும் மேற்பட்ட செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ச்சியா அங்க ஒரு பெண்மணி கிட்ட செயின் பறிப்புல ஈடுபடுறாங்க. அதையொட்டி சைதாப்பேட்டை போறாங்க. அங்க ஒரு பெண்மணியுடைய கழுத்துல இருந்த செயினையும் பறிக்கிறாங்க. அதுல இருந்து நேரா வேளச்சேரி போறாங்க. வேளச்சேரியிலையும் இதே போல ஒரு பெண்மணியுடைய கழுத்துல இருந்த செயினை பறிக்கிறாங்க. பறிச்சுட்டு நேரா விமான நிலையம் போறாங்க. வண்டிய விமான நிலையத்துக்கு வெளியில விட்டுட்டு இவங்க விமான நிலையத்துக்குள்ள போயிடுறாங்க. உடனடியா காவல்துறையினர் ஏற்கனவே பெசன்ட் நகர் பெண்மணி கொடுத்த தகவலின் பேர்ல இவங்க எங்கெல்லாம் போறாங்க அப்படிங்கிறத வண்டி நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க விமான நிலையம் தான் போயிருக்காங்க அப்படிங்கிறது காவல்துறையினருக்கு உறுதியா தெரியுது. உடனடியா காவல்துறையினர் விமான நிலையம் போய் பார்க்கும்போது அந்த வண்டியும் வெளியில இருக்கு. உடனடியா சிசிடிவி காட்சிகளை ஆராய்ச்சி பண்றாங்க. இவங்க விமானத்துல ஏற போறது தெரியுது. அதாவது மும்பை விமானத்துல ஏற போயிருக்காங்க, விமானத்துலயும் ஏறி இருக்காங்க. காவல்துறையினர் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட தகவல் சொல்லிட்டு அந்த விமானத்துல போய் இவங்களை கூப்பிடுறாங்க. முதல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, நீங்களா வந்துருங்க, இந்த மாதிரி செயின் பறிப்புல ஈடுபட்டுட்டு இந்த விமானத்துல இருக்கீங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வரவே இல்லை. ரொம்ப கத்தி கூச்சலிடுறாங்க, சண்டை போடுறாங்க, நாங்க எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு விமான நிலைய அதிகாரிகள் வந்து அந்த இருவரையும் அங்கிருந்து அந்த விமானத்துல இருந்து இறக்கி கூட்டிட்டு வராங்க. இங்கேதான் அந்த பறிச்ச நகைகள் எல்லாம் எங்க அப்படின்னு காவல்துறையினர் தேடும்போது அந்த நகைகள் அங்க இல்லை. ஏற்கனவே வெளியில யார்கிட்டயோ கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. இவங்க கிட்ட நடத்தின விசாரணையில இவங்க முதற்கட்டமா மும்பை போயிட்டு அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு தப்பிச்சு போற ஒரு பிளானோட இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல நமக்கு நிறைய கேள்விகள் எழுது. என்ன அப்படின்னா, ஒரு 2 திருடர்கள் உத்தரப்பிரதேசத்துல இருந்து நேரா வந்த உடனே இந்தந்த ஏரியால தான் நம்ம செயின் பறிக்க போறோம் அப்படின்னு ஒரு டார்கெட் செட் பண்ணிட்டு அந்த ஏரியால மட்டும் கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட பெண்மணிகளுடைய தங்கச்சங்கிலியை பறிச்சுட்டு விமான நிலையம் போய் அப்படியே தப்பிச்சு போக முயற்சி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க தொடர்ச்சியா செயின் பறிப்புல ஈடுபட்ட அந்த எந்த தங்க நகையுமே அவங்க கிட்ட இல்ல. அப்படின்னா அதை யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. இவங்க இருவர் தான் இந்த வேலையில ஈடுபடுறாங்களா, இல்ல இவங்களுக்கு பேக்கப் டீம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. உத்தரப்பிரதேசத்துல இருந்து பிளைட் ஏறி தமிழ்நாட்டுல வந்து இறங்கி ஒரே மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட பெண்மணிகள் கிட்ட பல்வேறு இடங்கள்ல செயின் பறிப்புல ஈடுபட்டுட்டு இந்தந்த ரூட் தான் அப்படிங்கிறத கரெக்டா தெரிஞ்சு வச்சுட்டு நேரா போய் விமான நிலையத்துக்கு போயிருக்காங்க. அப்படின்னா இதற்கு முன்னாடி எத்தனை முறை இவங்க வந்து இப்படி நோட்டமிட்டிருக்க கூடும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஒருவேளை இவங்க நோட்டமிடலை அப்படின்னா இங்கிருந்து வேற யாரும் இவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகங்களும் எழுது. ஏற்கனவே தங்க விலை அப்படிங்கிறது வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. தங்கம் வாங்குறதுக்கே மக்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு தங்க விலை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போகுது. இந்த ஒரு நிலையில கிட்டத்தட்ட 8க்கு மேற்பட்ட பெண்மணிகள் கிட்ட தொடர்ச்சியா செயின் பறிப்புல ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் தங்க நகைகள் எதுவும் இப்போ அவங்க கையில இல்ல. அவங்க யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க, இதன் பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்கா, இந்த வழக்கு இன்னும் எவ்வளவு பூதாகரமா மாறப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வியா இருக்கு. வெறும் 3 மணி நேரத்துல காவல்துறையினரும் அசாத்தியமா செயல்பட்டு இந்த திருடர்களை பிடிச்சிருக்காங்க. இன்னும் விசாரணை அப்படிங்கிறது போயிட்டே தான் இருக்கு.
இதன் பின்னணியில இன்னும் என்னென்ன இருக்கும், என்னென்ன பூதங்கள் எல்லாம் கிளம்ப போகுது அப்படிங்கிறத காவல்துறையினர் முழு விசாரணைக்கு பிறகுதான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதும் இப்போதைய நிலவரமா இருக்கு. இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், அந்த நகை எங்க போச்சு, யார் யாரெல்லாம் இவங்க பின்னாடி இருக்காங்க, இன்னும் எத்தனை திருட்டுக்கள்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்க, இன்னைக்கு காலையில நடந்தது மட்டும்தான் இவங்க ஈடுபட்ட திருட்டா இல்ல இதற்கு முன்பு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் நம்ம முன்னாடி நிக்குது. இதற்கெல்லாம் காவல்துறையினர் விசாரணையில சரியான விடை கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். இந்த வழக்கு குறித்தான உங்களுடைய பார்வை என்ன, இது குறித்தான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.